சும்மா வந்து ஒரு இடத்துல நின்று படம் எடுத்துட்டு போறது, நான் விசிட் பண்ணிட்டு போறேன்ன்றது ஹைலைட் பண்றது அரசியல் கிடையாது. தயவு செய்து உங்களுடைய அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களை நம்பி வாக்களித்த பாமர தமிழ் மக்கள் உங்கள் மேல, அதுவும் பெரும்பான்மையான ஒரு சிங்கள கட்சியின் மேல் நம்பிக்கை கொண்டு இது இந்த அளவு தூரமான வாக்குகளை வழங்கி இருக்கீங்க. இவ்வளவு சேவை செய்த ரணில கூட இவர் புறக்கணித்து போட்டு இவர் உங்களுக்கு வாக்களித்திருக்கணும்டா. தயவு செய்து மக்களை ஏமாற்றாதீர்கள்.
தேசிய மக்கள் சக்தி சார்பிலே யாழ்ப்பாண மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு அமைச்சு பதவியோ பிரதி அமைச்சு பதவியோ கொடுக்காது தேசிய பட்டியலூடாக வந்த ஒருவருக்கு அமைச்சு பதவி வழங்குகிறார்கள். இவர்களுடைய ஏமாற்று அரசியலை தமிழ் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டுமென ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்ட முதன்மை அமைப்பாளர் டேவிட் நவரட்ணராஜ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட தலைமை அமைப்பாளர் டேவிட் நவரத்னராஜிய நான் இன்று ஒரு அவசரமாக இந்த மீடியாவை கூட்ட வேண்டியதாக இருந்தது. என்னென்னா, இந்த மழை அனர்த்தம் காரணமாக மக்களை தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சில விடயங்கள் இருக்குது. எங்களுடைய கட்சியை சேர்ந்த அனைத்து உறுப்பினர்மாரும் அவர் அவர்களோட தொகுதியில் மிக கடினமாக மக்களிடையில் சென்று அவர்களுக்கு தேவையான பணிகளை ஆற்றிக்கொண்டு நிற்கினோம். ஸோ அது காரணமாக முழு பேரையும் எங்களால் அழைக்க முடியாமல் போச்சு. இப்படி இருக்க இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக பாதிக்கப்பட்ட மக்கள்னு பார்த்தீங்கன்னா வடமராட்சி தென்மராட்சி மக்கள். இந்த வடமராட்சி தென்மராட்சி மக்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து இந்த பாதிப்புல பாதிக்கப்பட்டு இடம்பெயர்ந்து வீடுகளை விட்டு பள்ளிக்கூடம் வழியே நிற்கிறோம். கொடிகாம பள்ளிக்கூடம், நாவலடி பள்ளிக்கூடம், அதை தவிர அதை சுற்றி வர இருக்கிற மற்ற மற்ற பள்ளிக்கூடங்கள் சாவச்சேரி, பொய்பிட்டூர், இப்படி கன பள்ளிக்கூடங்கள்ல பாமர மக்கள், கஷ்டப்பட்ட பாமர மக்கள் இன்றைக்கு நிற்கிறோம். இவர்களுக்கு ஐக்கிய தேசிய கட்சி சார்பாகவும் என்னுடைய முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த பணத்தால நான் வந்து இன்றைக்கு இந்த மக்களுக்கு வந்து மத்தியான உணவு ஒரு நாளைக்கு 2000 2500 மக்களுக்கும், அடுத்தது இரவு சாப்பாடு ஒரு 2000 2500 மக்களுக்கு சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கிறோம். மத்தியானம் சோறு கொடுக்குறோம். இரவைக்கு வந்து பானம் பருப்பு கறியும் போன்ற ஏதாவது அவர்களுக்கு எங்களால் செய்யக்கூடிய அளவில் செய்து கொண்டு நிற்கிறோம். இது நானும் எனது கட்சி என்ற தொண்டர்களும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு வேலை திட்டமாக தான் நாங்கள் இது செய்து கொண்டு நிற்கிறோம். அதே நேரம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதுல கூடுதலான ஒரு பாடசாலைன்னு பார்த்தீங்கன்னா நாவலடி பள்ளிக்கூடம். இதுல ஒரு அமைச்சர் போய் சொல்லியிருக்கிறார், அந்த ரயில்வே ட்ரக்குக்கு மேலே ஏறி நின்று அங்கால இறங்குனீங்கன்னா நெஞ்சளவுல தண்ணி இருக்குது, பள்ளிக்கூடம் அளவுக்கு இறங்குனீங்கன்னா இடுப்பளவுக்கு தண்ணி இருக்கும். ஸோ இந்த தண்ணி இந்த விஷயத்துக்குள்ள ரயில்வே ட்ரக்கில் மேலே ஏறி சொல்லியிருக்கிறோம். மக்களோட வேண்டுகோளுக்கு இருந்தது வந்து அந்த பண்டை உடைச்சு பின்னால பள்ளிக்கூடத்துக்கு பின்னால இருக்கிற பண்டை உடைச்சு அதுல ரெண்டு என்ன சொல்றது வாய்க்கால் வெட்டி விட்டா காணும் தண்ணி இறங்குறதுக்கு. அப்ப மக்கள்கிட்ட வேண்டுகோள் இருந்தது, இந்த அரசாங்கத்தை அமைச்சர்கிட்ட அந்த ஒரு வேண்டுகோள் தான். அவர் சொன்னவராம், தண்ணி வத்தட்டும் மழை நிக்கட்டும் தான் வந்து அதை செய்து தாரன்ட்டு. அமைச்சருக்கு தெரியாது, இதான் சிறுப்புள்ள வேளாம வீடு போய் சேராதுன்னு சொல்லுவீனா. மழை நிக்க தான் நாங்கள் அந்த பணி செய்யணும். அதுக்கு பிறகு மக்கள் என்ன தொடர்பு கொண்டவை, நான் அந்த இடத்துக்கு நேரடியாக விசிட் பண்ணேன். நீங்க பார்க்கலாம், இந்த இருக்குது, நான் நேராக விசிட் பண்ண அந்த ஏரியா இந்த இருக்குது, படம் பார்க்கலாம் நீங்க. இந்த நானே நின்று அப்பயே நான் அந்த தண்ணிக்குள்ள இறங்கி அதுக்குரிய அதிகாரிகளோட கதைச்சு முதல் நாள் ஈவினிங் அதிகாரிகளை லைனுக்கு எடுத்து கான்ஃபரன்ஸ் காலில் வச்சு மறுநாள் காலையில நாங்கள் முழு நடவடிக்கையும் செய்துட்டோம். ஓகே, அப்ப இன்றைக்கு பள்ளிக்கூடத்துல தண்ணி ஃபுல்லா வத்திட்டு இந்த பாருங்க, அந்த ஏரியால நின்றா தண்ணி சரியா? இது அவ்வளவு நாங்க செய்த வேலை திட்டங்க. ஓகே, இந்த ஒரு வேலை திட்டத்தை கூட செய்ய தெரியாத இவர்கள் தான் இன்றைக்கு அமைச்சரா நிக்கலாம். இன்றைக்கு சனம் வந்து வாக்களிச்சது வந்து இந்த அரசாங்கத்துல ஆர் கண்டெஸ்ட் பண்றான்றத கூட சனம் பார்க்காம ஏதோ ஒரு மாற்றம் வரணும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த திசைக்காட்டிக்கு மக்கள் வந்து வாக்களித்தார்கள். அந்த வாக்களித்த மக்கள் நீங்க பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் வாழ்க்கையில எந்த ஒரு பாராளுமன்ற தேர்தலும் இந்த அளவு தூரத்துக்கு ஒரு அரச கட்சிக்கு வழங்கப்படாத முக்கியத்துவம் இந்த கட்சிக்கு வழங்கப்பட்டது பாமர மக்களால். ஒரு மாற்றம் உருவாகணும். இவர்களின் மாற்றம் எங்கேயாவது இந்த மக்களூடாக நீங்க பார்த்திருக்கிறீர்களா? இந்த மழை காலகட்டத்தில் எங்கேயாவது இவர்களோட ஒரு சேவையை பார்த்திருக்கிறீர்களா? சும்மா வந்து ஒரு இடத்துல நின்று படம் எடுத்துட்டு போறது, நான் விசிட் பண்ணிட்டு போறேன்ன்றது ஹைலைட் பண்றது அரசியல் கிடையாது. தயவு செய்து உங்களுடைய அரசியல் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களை நம்பி வாக்களித்த பாமர தமிழ் மக்கள் உங்கள் மேல, அதுவும் பெரும்பான்மையான ஒரு சிங்கள கட்சியின் மேல் நம்பிக்கை கொண்டு இது இந்த அளவு தூரமான வாக்குகளை வழங்கி இருக்கீங்கன்னா, இவ்வளவு சேவை செய்த ரணில கூட இவர் புறக்கணித்து போட்டு இவருக்கு உங்களுக்கு வாக்களித்திருக்கணும்டா. தயவு செய்து மக்களை ஏமாற்றாதீர்கள். மீண்டும் இப்ப உள்ளூராட்சி தேர்தல், மாநசபை தேர்தலுக்காக சும்மா திருப்பியும் திருப்பியும் இந்த பாமர மக்களை தயவு செய்து ஏமாத்தாதீர்கள். இது தயவு செய்து இந்த அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம். இந்த முக்கியமான 4 நாள் 5 நாள் இது எங்களால செய்யக்கூடிய அளவு நாங்க செய்திருக்கிறோம். வடமராட்சி தென்மராட்சி என்னால ப்ரூவ் பண்ண முடியும். எங்கேயுமே இவரை சார்ந்த யாருமே எந்த ஒரு வேலை திட்டையும் செய்யல, எந்த கட்சியும் செய்யல. ஆனா நான் கூட கட்சி சார்பா கூட செய்யல. என்னோட ஒரு சில தமிழ் கட்சிகளை சேர்த்து கொண்டு அதுக்குள்ள இருந்த உறுப்பினர்களை என்னோட சேர்த்து கொண்டு நான் வேலை திட்டம் செய்திருக்கிறேன். மக்களுக்குரிய சேவைகளை நாங்க செய்திருக்கிறோம். மெயினா செய்ததை நீங்க பாத்தீங்கன்னா இந்த அது கூட நான் ஆதாரம் வச்சிருக்கிறேன். இங்க இருக்கிற முழு ஜிஎஸ் மார், ஓகே, அந்த ஜிஎஸ் மார் முழு பேரையும் jaffna ஜிஎஸ் சொல்லி ஒரு குரூப் ஒன்று கிரியேட் பண்ணி அவர்களோட வேண்டா இருக்குது jaffna GS சொல்லி ஒரு குரூப்பை நான் கிரியேட் பண்ணி இதுல மொத்தம் 200க்கு மேற்பட்ட GS பார் நிக்கினா இவையிட வேண்டுகோளுக்கு நாங்க எங்கெங்க பாதிக்கப்பட்ட சனம் இருக்கணுமோ பாருங்க, எங்கேயுமே நாங்க அரசியல் செய்யல. இங்க இங்க இத்தனை இத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுப்படுது, இன்னைக்கு இன்னைக்கு இவ்வளவு சாப்பாடு நாங்க கொடுக்குறோம்ன்றதை ஹைலைட் பண்ணி வடிவா அவைக்கு தெளிவுபடுத்தி முழு சிஸ்டமா போட்டிருக்கோம். இந்த பாருங்க, நாங்க செய்த ஒவ்வொன்றும் நாங்க மக்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம். சரியா? சோ நாங்கள் வந்து இன்றைக்கு இதெல்லாம் இரவு இரவா நாங்க சாப்பாடு கொடுத்ததுக்கு ஓகே எங்களால. ஆனா எங்கேயுமே நாங்க மக்களுக்கு சாப்பாடு கொடுக்க நாங்க படம் எடுக்கல. நாங்க எங்கேயுமே யூடியூப் சேனல் அதுகளை வச்சு நாங்க எங்கேயுமே மீடியா செய்யல. ஏன்னா நாங்க வந்தது மக்கள் எங்களுக்கு ஒரு கணிசமான வாக்களித்திருக்கிறார்கள். அது சிறிய தொகையா இருக்கட்டும் பெரிய தொகையா இருக்கட்டும், அது மக்களின் தீர்ப்பை நாங்க ஏத்து மக்களுக்குரிய சேவையை நான் செய்து கொண்டு போறேன். அது எனக்கு காணும். சோ எந்த கட்சி ஐக்கிய தேசிய கட்சியும் முற்று முழுதாக மாற்றப்பட்டிருக்கிறது, தலைமைத்துவங்கள் மாற்றப்பட்டு மக்களுக்கான முழு சேவைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் எந்த அளவு தூரம் விழுந்திருந்த நாட்டை மீட்டு இன்னைக்கு மக்களுக்கு எந்த மாதிரியான சேவைகளை செய்திருக்கிறாருன்னு அதே கொள்கையுடன் அதே சேவையை மீண்டும் நாங்களும் யாழ் மட்டும் கிளிநொச்சி மாவட்டங்கள்ல செய்ய வழிகிட்டு இருக்கிறோம். அது அடுத்த கட்டம் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வைக்கணும். எங்களுக்கு சரியான மனதுக்கு ஒரு கவலையான ஒரு விஷயம் இந்த விஷயம். இன்றைக்கு படித்த புத்திஜீவிகள் வாழக்கூடிய பாமர மக்கள் இருக்கக்கூடிய இந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள், அது முக்கியமா யாழ் மட்டும் கிளிநொச்சி மாவட்டம் முல்லைத்தீவு மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கு யாரு என்பிபில எலெக்ஷன் கேட்கணும்னு கூட சனம் பார்க்கல. ஆனா மக்கள் முழுக்க அந்த சின்னத்துக்கு வாக்களிச்சு இன்றைக்கு தமிழ் மக்களோட வாக்குகளை முழுக்க பெற்ற இவர்கள் இன்றைக்கு ஒரு சில அமைச்சர் மாற தெரிவு செய்திருக்கீனா. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு டாக்டர் இருக்கிற, ஒரு பிரின்சிபல் இருக்கிற, அது என்பிபில கேண்டிடேட்டா இருக்கிற டாக்டர், ஜேவிபில கேட்ட டாக்டரை நான் கேட்கிறேன், விசர் ஊசி அடிச்சவனை நான் கேட்கல, என்பிபில இருக்க ரியல் டாக்டரை கேட்கிறேன். அடுத்தது ஒரு பிரின்சிபல் இருக்கிறார், அடுத்தது ரைட் ஓகே அவன் எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ற ஒரு பாமர மக்களை சேர்ந்த ஒரு பாய் இருக்கிறார். ஸோ இவையெல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். ஓகே, ஏன் இவர்களுக்கு ஒரு எம்பி பதவி அமைச்சு பதவியோ இல்ல அமைச்சு ஒரு செயலாளர் பதவியோ ஏன் கொடுக்கப்படவில்லை? சோ இவர்களோட வாக்குகளை பெற்று எங்கேயோ இருந்து வந்த ஒருத்தரை, அதுவும் லிஸ்ட் என்னது தேசிய பட்டியல் ஊடாக வந்த ஒருத்தரை அமைச்சர் ஆக்குறோம்டா இதுக்குள்ள உள்ள அரசியலை தயவு செய்து மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். ஓகே, இன்றைக்கு சொகுசான வாகனங்கள் பாவிக்க மாட்டோம், நாங்க ஹெலிகாப்டர்ஸ் பாவிக்க மாட்டோம்ன்ட்டு இந்த அரசாங்கம் முன் வச்ச ஒரு சில கோரிக்கை இன்றைக்கு பாதுகாப்பு செயலாளர் இந்த மழை காலகட்டத்தில் ஹெலிகாப்டர்ல வந்து இங்க விசிட் பண்றேன்ற பேர்ல விசிட் பண்ணி போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் நின்று போட்டு அவர் தன்னை மீண்டும் ஹெலிகாப்டர் ஊடாகவே போயிருக்கிறார். ஸோ அந்த ஹெலிகாப்டருக்கு அவை செலவழிச்ச காசை கூட இன்றைக்கு மக்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருக்கலாம், அறிவு இருக்கிற அரசாங்கமாக இருந்தா. ஓகே, மக்களுக்கு சேவை செய்யணும்ன்றத சொன்ன. ஆனா சில நேரங்கள்ல நீங்க பாருங்க, சிலர் வந்து அமைச்சர் மாதிரி மேலேயே நிக்கணும், இறங்கி மக்களோட மக்களா நீங்க ட்ரௌசர் உடுக்கிறீங்களா இல்ல வேஷ்டி கட்டுறீங்களோ இறங்கி பாருங்க. உதாரணத்துக்கு டக்ளஸ் ஐயாவே பாருங்க, அவர் கூட இந்த வயது போன காலகட்டத்தில் வேஷ்டியை ரெண்டா மடிச்சு கட்டி போட்டு அவரும் தனி தனியா இறங்கி நடக்கிறார். இதுதான் மக்கள் சேவைன்றது. மக்கள் சேவை செய்யறதுக்கு முதல்ல அவைக்கு அனுபவம் இருக்கணும், அதுக்குரிய எண்ணங்கள் இருக்கணும். இவை என்ன பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இந்த அரசாங்கம் மக்களை பேய் காட்டி கொண்டு நிக்குது. இவையிட எண்ணமும் நோக்கமும் பிழையானது. ஓகே, இன்றைக்கு இந்த மக்களை இன்றைக்கு கைது செய்யணும். யாருக்காவது விளங்குதா மக்களை கைது செய்யணும்? இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல எனக்கு தெரிய கடப்படியில இன்றைக்கு கைது செய்திருக்கணும். மாவீரர் தினத்தை கொண்டாடியாச்சு, தலைவர் படத்தை போட்டாச்சு, அண்ணர் படத்தை போட்டாச்சுன்னு கைது செய்யணும். ஒரு பக்கத்துல நீங்கள் என்ன சொல்லணும், மாவீரர் தினத்தை கொண்டாடுங்கன்னு சொல்லினோம், மறுபக்கமாக மறைமுகமா வந்து இளைஞர்களை கைது செய்யணும். ஆனா இன்றைக்கு ஒரு விடயத்தை மக்கள் விளங்கிக் கொள்ளுங்க, இங்க யாருமே பிரச்சனை படுத்தல. மஹிந்த ராஜபக்ச காலமா இருக்கணும், அதுக்கு முதல்ல இருந்த ஐக்கிய தேசிய கட்சியோட காலகட்டமா இருக்கணும், அதுக்கு பிறகு இருந்த ஐக்கிய ரணில் விக்ரமசிங்க அவர்களோட ஆட்சி காலமாக இருக்கட்டும், எப்பயுமே மக்களுக்கு இதே போல அமைதியான முறையில எங்களுக்கு எங்களுடைய இறந்த எங்களுடைய உறவுகளோட நினைவு தினத்தை அனுஷ்டிக்கிறதுக்கு எங்களுக்கு முழு முழு அனுபவம் இதுவும் கிடைச்சிருந்தது, உத்தரவு எங்களுக்கு படியும் கிடைச்சிருந்தது. ஆனால் ஒரு சில விஷக்கிருமிகள் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு சில விஷக்கிருமிகள் தான் ஒவ்வொரு இடத்திலையும் போய் நின்று ஆர்ப்பாட்டம் செய்து வழக்கு போட்டு வடக்கு கிழக்க பிரிச்சு கன விஷயங்களை செய்துட்டு இன்றைக்கு அவை இன்றைக்கு ஆட்சியில இருக்கிறனால அவை இன்றைக்கு இந்த மாதிரி குளறுபடிகளை செய்யாம இருக்கணும். சோ நார்மலா நீங்க பாத்தீங்கன்னா மற்ற பெரும்பான்மையான கட்சிகள் இவ்வாறான கேவலமான வேலைகளை செய்யறதில்லை. ஆனா இந்த மாதிரியான கேவலக்கட்ட வேலைகளை செய்து மக்களை திசை திருப்பி இன்னைக்கு திசை காட்டி ஆட்சிக்கு வந்து இந்த திசை காட்டி இன்றைக்கு மக்களோட பாமர மக்களோட வாக்குகளை பெற்று இன்றைக்கு இந்த பாமர மக்களை இந்த அனர்த்துவ காலத்திலையும் கைவிட்டுட்டு நிக்குது. மீண்டும் இந்த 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 திசை காட்டி மக்களை பிழையான திசை காட்டிக்குள்ள கொண்டு போய் மக்களை அழிவுல கொண்டே விட போகுது. தயவு செய்து மக்கள் இனியாவது விழித்து இந்த வட மாநசபை மற்ற உள்ளூராட்சி அரசாங்கங்கள்ல இவர்களை நிராகரித்து தயவு செய்து பலமான ஒரு எதிர்கட்சியை உருவாக்கி மீண்டும் ஒரு ஜனநாயகமான ஒரு நாட்டை இந்த மக்கள் வாழ்றதுக்கு முழு சேவையும் இந்த அரசாங்கம் ஊடாக கட்டு வாழ்றதுக்கு தயவு செய்து மக்களிடம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
பயணம் செய்து இன்றைய தினம் வருகிறார்.
ஆமாம்,
அவருடைய இந்திய பயணம் தொடர்பான நோக்கத்தை
அவர் இன்றைக்கு இந்தியாவுக்கு போயிட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார். எனக்கு அழைப்பு வந்திருக்குது. உடனடியாக நாளை மற்றும் மறுதினம் 2 மீட்டிங்ஸ் இருக்குதுன்ட்டு அதுக்கு போய் வந்த பிறகுதான் அதுக்குரிய விடயங்கள் என்ன மாதிரி என்று விளங்கும். நான் அதுக்குரிய மீடியா தெளிவுபடுத்தல் செய்வேன். போயிட்டு நான் இந்த அவரோட மீட்டிங் முடிச்சுட்டு வந்து திருப்பி அதுக்குரிய தெளிவுபடுத்தல் செய்வேன்.
அண்மையில் வடக்கில் விஜயம் மேற்கொண்ட சீன தூதுவர் அனுரகுமார திசாநாயக்கனுடைய கட்சிக்கு வாக்களித்தது தமிழ் மக்கள் எடுத்த சரியான முடிவு என்று தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பாக
அதுக்கு நான் முற்றிலும் மறுப்பு தெரிவிக்கிறேன். அது ஒரு மாயையை உருவாக்கி மக்களை, பாமர மக்களை வந்து ஏமாற்றி பெற்ற வாக்குகள் தான் இது. இதுல நீங்க இந்த கேள்வி ஒரு நல்ல ஒரு கேள்வி, உதாரணம் பாருங்க. இப்ப இந்த அனர்த்தம் நடந்து இந்த காலகட்டத்துல இன்றைக்கு 5-6 நாளா போயிடுச்சு. 5-6 நாள்ல கிட்டத்தட்ட ஒரு கிழமையா காலமா போயிட்டு இன்னும் எதுவுமே வழங்காத அரசாங்கம் இன்றைக்கு இந்த காலகட்டத்துக்கு 12 மில்லியன் காசு தான் ஒதுக்கீடு செய்திருக்குது. சரியா? அப்ப நாளையிலிருந்து கச்சேரி வந்து மக்களுக்கு கிட்டத்தட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் பாத்தீங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கணும். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கறதுக்கும் மற்ற தேவையான பொருட்கள் வழங்கணும் என்று சொல்லி ஒதுக்கிடப்பட்ட கணக்கு வந்து 12 மில்லியன், 1 கோடியே 20 லட்சம். ஓகே, சோ இது என்னென்று காணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்றைக்கும் பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க ஒரு வட மாவட்டத்தில், அதுவும் யாழ் மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு கடைசி அவர் இருந்த காலகட்டத்தில் நான் நினைக்கிறேன் டக்ளஸ் தேவானந்த முன்னாள் அமைச்சர் அவருக்கு 20 கோடி ஏதோ, மற்றது முன்னால் இருந்த அங்கஜன் ராமநாதனுக்கு மக்கள் தொகுதிக்கு அதுக்கு ஒரு தொகுதி பணம் ஒதுக்கீடு செய்திருந்தார். அப்புறம் ஐக்கிய தேசிய கட்சியை பலப்படுத்துறவங்க அதுக்கு ஊடாகவும் 19 கோடி ஏதோ கொடுக்கப்பட்டிருந்தது. சோ இப்பயும் கிட்டத்துல பார்த்தா டக்ளஸ் தேவானந்த அவர்கள் ஏதோ விநியோகம் செய்திருக்கார், சாஸ் ஏதோ கொடுத்து போட்டு அதுல போட்டிருக்கு பேப்பர் ஹெட்லைன்ல போட்டிருந்தது முன்னாள் ஜனாதிபதி அவர்களின் இந்த ஒதுக்கீடு பணத்தில் இது வழங்கப்பட்டது இந்த அனர்த்துவ காலத்துல கூட. அப்ப மக்கள் இதுலயே தெரிஞ்சு கொள்ளணும், இந்த தீசக்காட்டி எந்த மாதிரியான ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்து இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டு நிக்கணும்ட்டு. அது மட்டுமல்ல, இவை வந்து தங்களுக்கு சொகுசான வாகனங்கள் வேணாம், இவர்களுக்கு சம்பளம் வேணாம் என்று சொல்லினா. ஆனா நீங்க பாருங்க, இன்றைக்கு ஒரு எம்பி அமைச்சர் அவர் கூறியிருக்கிறார், நாங்க சம்பளம் வேணாம் என்று சொல்லல, எங்களுக்கும் சம்பளம் தேவைன்னு சொல்லியிருக்கிறோம், தங்களுக்கும் வாகனங்கள் தேவைன்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த கட்சியும் வந்து இப்ப சொல்லினோம், பாராளுமன்ற உறுப்பினர் முழு பேருக்கும் வந்து ஆயுதங்கள் வழங்கப்பட போகுது, அதே நேரம் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் 2 பேர் வழங்கப்பட போகுது. அவர்களுக்கு கொடுப்பனவு சம்பளம் என்றதை மாற்றி கொடுப்பனவு என்ற பேர்ல 57,000 ரூபாய் காசு கொடுப்பட போகுது. அதை தவிர ஆஃபீஸ் மெயின்டைனிங் என்று சொல்லி 1,00,000 ரூபாய் காசு. அந்த 7 சலுகைகள் போட்டிருக்கணும். அப்ப இவையும் அந்த சலுகைகளை பெற்றதான் போயிடும். அப்ப என்னத்துக்கு முன்னால் இருந்த முழு பேருடையும் அதுகள் எல்லாத்தையும் சொன்னவை. இந்த அரசாங்கம் ஊழல் மட்டுமே பிடிக்க போகுதா இருந்தா அது ஊழல் பிடிக்கிறதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையில்லை. மக்கள் நம்பி வாக்களித்திருக்கிறோம், பாமர மக்கள்கள் நம்பி வாக்களித்திருக்கிறோம். அந்த மக்களுக்கு இவை ஏதாவது ஒரு பதில் கூறியாகணும் என்ன? இந்த வாய்ப்பை கொடுத்த அனைத்து மீடியாக்களுக்கும் நன்றி. மீண்டும் நான் அது முன்னாள் அதிகௌரவ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை சந்தித்துவிட்டு மீண்டும் ஒரு மீடியா கான்ஃபரன்ஸ் செய்ய இருக்கிறேன். உங்களுடைய முழுமையான ஒத்துழைப்புக்கு என்னால் மனமார்ந்த நன்றி. நன்றி.